om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தேவையானதை உன் கண்களில் காட்டி அதை தொடும்படியும் அன்பு கட்டளையிட்டேன். நீயும் நம்பிக்கையோட நீ ஆசைப்படுறதையும் நீ எதிர்பார்ப்பதையும் உன் கைகளை ஒப்படைப்பேன்ற எண்ணத்தோடு தானே இதை தொட்டாய். அப்புறம் என்ன, நீ ஆசைப்பட்டது கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். இனிமே நீ யாரையும் குறைச்சு மதிப்பிட வேணாம், யாரையும் உன்னை விட உயர்வாகவும் நினைக்க வேணாம். எல்லா மனிதர்களையும் உனக்கு சரிக்கு சமானமாக நினைக்க பழகு. இன்னையிலிருந்து உனக்கான சக்திகளையும் சாதனைகளையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைப்பதற்காகவே உன் அப்பன் murugan வந்துட்டேன். காலம் எப்போதும் கீழே இருக்கவனை மேலே உயர்த்தும், மேலே இருக்கவனை கீழே தள்ளிவிடும். அப்படிதான் இத்தனை நாட்களாக கீழே இருந்து கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்த உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை உயர வச்சு உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றி கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைக்க போறேன். மற்றவங்க உன்னை ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் வேணாம்னு சொன்னாலுமே கூட நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாத. ஏன்னா மனிதர்கள் வேணும்னா உன் அருமை பெருமை தெரியாம உன்னை ஒதுக்கி வைக்கலாம், நிராகரிக்கலாம். ஆனால் உன் அப்பன் murugan ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன். என் அன்பு பார்வையும் அருள் பார்வையும் எப்போதுமே உன் மேலதான் பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதிர்பார்த்தது எப்படி உன்னை வந்து சேராமல் இருக்கும்? இதோ உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்குவதற்கு உனக்கு தேவையான பணத்தையே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ யாரையும் திட்டவும் வேண்டாம், யாருக்கும் கெடுதல் நினைக்கவும் வேணாம். நீ மற்றவங்களுக்கு என்ன செய்றியோ அதுதான் உன்னை வந்து சேரும். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம யார் மனசையும் வேதனைப்படுத்தாம எல்லாருக்கும் நல்லது செய்ய பழகு. வேற யாராவது உன் மனசை வருத்தப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் அவர்கள் செய்த தவறுக்கு இந்த murugan நான் தண்டனையை கொடுத்துக்கிறேன். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் மனசுல இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். எப்போதும் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளையே நினைச்சு வருத்தப்படுற உனக்கு அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம் கொஞ்சம் நல்லா நடந்தாலும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் கூட உடனே நீ பயப்படுற. மறுபடியும் ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துருமோ, பிரச்சனை வந்துருமோ, அழுதுருமோன்னு நீ பயப்படுற அளவுக்கு பிரச்சனைகள் மாறி மாறி உன் வாழ்க்கையில வர்றதையும் நீ கஷ்டப்படுறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல ஒரு நல்ல விஷயம் நடந்தா பயப்படுறதையும் அடுத்து கஷ்டம் வந்துருமோ நினைக்கிறதையும் முதல்ல நிறுத்து. துன்பமும் இன்பமும் மாறி மாறி வருவதுதான் இந்த நிதர்சன உண்மை, இந்த உலகத்தின் நியதி. அப்படி இருக்கும்போது என்ன நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டியது தானே.
உனக்காக நேர்மறை எண்ணங்களை உரமாக கொடுக்க நான் இருக்கும்போது, உனக்கு துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருக்கும்போது நீ எதற்காக குழம்புகிறாய் புலம்புகிறாய்? அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உன் அப்பன் murugan செஞ்சு தரப்போறேன். இனிமே உனக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் மட்டுமே வந்து சேரும். பிரிந்த உறவுகள் ஒன்னா கூட போறீங்க. இன்பமான செய்திகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்வாக வாழ போற. உன் வீட்டில் மங்களகரமான நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. உன் முகத்துல இருக்கக்கூடிய இந்த கவலை கோடுகள் எல்லாம் மறைந்து ஒளிமயமான சந்தோஷ சிரிப்புகள் வரப்போகுது. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆச்சரியங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேன். அன்பும் மகிழ்ச்சியும் இனி எப்போதும் உன் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும்படி உன் துணையை உன்னை புரிய வைக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ நினைச்சது வேற, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வேறையா இருக்கேன்னு கவலைப்படாத. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நீ வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சோகமும் கவலையும் உன்னை ஆட்கொண்டிருந்தாலும் அதை சரி செய்ய இந்த murugan வந்து விட்டேன் அல்லவா? இனிமே என் அருளால உன் வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். உன்னை வேணாம்னு சொன்னவங்களும் உன்னை தவிர்த்தவர்களும் உன்னை கண்டுக்காம கடந்து போனவர்களும் உன்னை நிராகரித்தவர்களுமே கூட உன்கிட்ட உன்னை தேடி வந்து பேச காத்திருக்கும் சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். அப்படி ஒரு விஷயத்த உன்னாலையும் செய்ய முடியும். நீ தைரியமா துணிவா எல்லாத்தையும் செய்ய ஜெயிக்க தயாரான பிள்ளையாக மாறு. உன்னால சாதிக்க முடியாததுன்னு இங்கு எதுவும் இல்லை என் செல்வமே. இதுவரைக்கும் சாதிச்சது எல்லாமே ஒரு காலத்துல உனக்கு சாதிக்க முடியாததாகத்தான் இருந்தது. இப்போது நீ செய்கிற செயல்களெல்லாம் இதுக்கு முன்பாக உன்னால் செய்ய முடியாததாக இருந்தது தானே. ஆனா நீ எல்லாத்தையும் சமாளிச்சுதான் இப்போ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்க போறேன். நீ எப்போதும் எந்த தவறுகளையும் செய்யாதே. சந்தர்ப்பங்களே உன்னை தவறு செய்ய தூண்டினாலும் நீ எப்போதும் எல்லாத்தையும் சரியாக செய்ய பழகு. நீ தொட்டதெல்லாம் பொன்னாகுவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக கைகூடி வரப்போகுது. எதை பத்தியும் நினச்சிக்கிட்டே இருக்காம எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. நீ எதிர்பார்க்காதத நான் உனக்காக உன் வாழ்க்கையில தரப்போறேன். உன் வாழ்வில் உனக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்படி செய்து உன் தரத்தை உயர்த்துவேன். நிரந்தர வருவாயோட நிம்மதியோட மகிழ்ச்சியோட நீ பொருளாதார வளர்ச்சி பெற்று வாழப்போகிறாய். நான் உனக்கு வழிகாட்ட தயாரா இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே.
உனக்கு எது நல்லதோ அதை நல்ல விதமாக நானே நடத்தி கொடுக்கிறேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உன் வாழ்க்கையை உயர்த்தும் விஷயமாக மாறப்போகுது. இனி எந்த துயரமும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். வாழ்க்கையை வாழும்போதே ரசிச்சுக்கிட்டே வாழணுமே தவிர அப்புறமா ரசிச்சுக்கலாம், அப்புறமா செலவழிச்சுக்கலாம், அப்புறமா வெளியே போகலாம், அப்புறமா ஊரை சுத்தலாம், அப்புறமா நமக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடலாம்னு நினச்சினா அப்படி செய்ய முடியாது என் செல்வமே. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வயசுல அந்தந்த காலத்திலேயே நினச்சதை செஞ்சிடணும். அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் வாழலாம் நினச்சா அப்படி வாழ முடியாது. எதை எப்போது இழப்போம் என உங்களுக்கே தெரியாது தானே. அதனால என்ன நடந்தாலும் எது வந்தாலும் போனாலும் அதை மனசார முழு மனசோட ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராய்க்கோ. உன் அன்பு அப்பாவான உன் அப்பன் murugan உன் வீட்டில் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். எந்த குறையும் மன சங்கடமும் இல்லாம நான் உன்னை நல்லபடியா வாழ வைக்க போறேன். உன் அன்பையும் தூய்மையான பக்தியையும் நீ எனக்கு கொடுத்தாலே உனக்கான நல்லது அனைத்தும் நடந்துவிடும் என் செல்வமே. உன் எண்ணத்துக்கு நீலாம் நல்லா வாழ மாட்ட, உன் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்காது, உன்னால எதுவும் செய்யவும் முடியாது, உன் வாழ்க்கையை உன்னால ஜெயிக்கவும் முடியாதுன்னு யார் என்ன சொன்னாலும் அதை தாண்டி என் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இரு. உன் எண்ணத்தில் நீ உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பா நீ ஜெயித்தே தீர்வாய் என் செல்வமே. உனக்குள் இருக்கும் சக்தியை பெருகச் செய்யும் உன் அப்பன் murugan உனக்கு புது அனுபவங்களும் உண்டாகும்படியும் புதுசு புதுசா வாழ்க்கையை ஜெயிக்கும்படியும் செய்ய போறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீயும் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. உன்னுடைய புத்திசாலித்தனமும் உன்னுடைய அறிவும் திறமையும் உனக்கு அதிகாரத்தையும் பதவியையும் கொடுக்கலாம். ஆனா அந்த அதிகாரமும் பதவியும் உன்கிட்ட நிலையா இருக்கணும், நிரந்தரமா நீ தக்க வச்சுக்கணும்னா அதற்கு உன்னுடைய நல்ல குணம் வேண்டும். நீ எந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் நல்ல குணத்தோடு மரியாதையோடு நடந்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு அது உன்னுடைய பதவிக்கும் அதிகாரத்துக்கும் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரும். எவ்வளவு எதிர்ப்புகள் உன்னை நோக்கி வந்தாலும் நீ தயங்காதே என் செல்வமே. நீ உண்மையிலேயே உன்னுடைய வார்த்தைகளையும் உன்னுடைய செயல்களையும் சரியாக செஞ்சினா கண்டிப்பா உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். உன்னை எதிர்ப்பவர்களிடம் நீ துணிஞ்சு நில்லு, உன்னை மதிப்பவர்களிடம் நீ பணிந்து செல்லு. நீ கேட்ட வரத்தை எல்லாம் உனக்கு கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை நீ நினைச்சதை விட இன்பமாக இருக்க போகுது என் செல்வமே.
இனி நல்ல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து மாபெரும் வெற்றியை தரப்போறேன். எப்போதும் முதல் படி தோல்வியாகத்தான் இருக்கும். ஆனா அதுக்காக பயந்து போகவோ தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. அடுத்தடுத்து உனக்கான வெற்றியை நான் தருவேன். தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் செயல்படக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இப்போதைக்கு தள்ளி போன வெற்றி, தாமதமான வெற்றி மிக பெரிய அளவுல உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வீண் போகும்படி நான் விட்டுட மாட்டேன். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் கூட அனைத்தையும் தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றும். இதுவரை நீ பட்ட கஷ்டத்திலிருந்து இப்போ நான் உனக்கு விடுதலை தரப்போறேன். உனக்கு புதிய வாழ்க்கையும் உற்சாகமான வாழ்க்கையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ பழைய தவறுகளையே நினைச்சு வருத்தப்படாதே. கண்டிப்பா உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து உனக்கு நல்லதை செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. கஷ்டம் வரும்போதும் கவலைகள் பிரச்சனைகள் வரும்போதும் அடுத்தவங்க வந்து உதவி செய்வாங்க, தூக்கி விடுவாங்கன்னு நம்பி காத்திருக்காதே. இங்கு ஒன்றை தவிர மற்றவங்க எல்லாருமே நீ நல்லா வாழ்றதை பார்த்து பொறாமப்பட தான் செய்வாங்க. அது உன் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உனக்கு நெருங்கிய உறவாக சொந்த பந்தமாக யாரா இருந்தாலும் சரி, நீ நல்லா வாழணும் நல்லா வாழணும்னு சொல்லுவாங்களே தவிர நீ நல்லா வாழ்ந்தீனா அதை பார்த்து அவர்கள் பொறுக்க மாட்டாமல் பொறாமை கொள்ளத்தான் செய்வார்கள் என் செல்வமே. உனக்கு நிழலாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan மட்டும்தான் உன்னை பெற்றவர்களைப் போல உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடியவனாக இருக்கேன். உன்னை பெத்தவங்க எப்போதும் நீ நல்லா வாழ்றதை பார்த்து வயிறறிய மாட்டாங்க. நீ கஷ்டப்படணும்னு யோசிக்கவும் மாட்டாங்க. நீ எனக்காக எதுவும் செய்யலைனாலும் நீ நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய மனம் பெற்றோர்களுக்கு மட்டும்தான் வரும். அதே போலதான் உன்னை பெத்த தகப்பனாக நான் இருந்து நீ என்ன நினைச்சாலும் நினைக்காட்டியும் உனக்கு நல்லது செய்வதற்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ராஜயோகம் உண்டாக போகுது. என் ஆசீர்வாதங்களை நீ பரிபூரணமாக பெறப்போற. நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நானே முடிச்சு கொடுக்க போறேன். இந்த நாள் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று இரவு முதலே உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் மனசார மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டு நாளையிலிருந்து நீ நினைச்சதை விட சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவாய். நீ என்னை நம்பி வணங்கியதின் பலனாக உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைஞ்சு உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
இனிமே நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் உனக்கு வெற்றியை தரும். நீ எதையும் யோசிச்சு கவலைப்பட்டே நேரத்தை வீணாக்கிறாதே. உண்மையாகவே என்னை நம்பி வாழக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் நான் தோத்து போக விட்டுட மாட்டேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நானே கொடுத்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய செயல் சரியாக இருந்தும், உன்னுடைய பேச்சு சரியாக இருந்தும், உன்னுடைய சிந்தனை சரியாக இருந்தும் மற்றவங்க உன்னை தப்பா சொல்லிக்கிட்டே இருந்துக்காங்க, உன் மேல பழி போட்டுக்கிட்டே இருக்காங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா நீ ஏன் அதுக்காக கவலைப்படுற? அந்த தவறான செயல் செய்த நபர்கள் தான் அவங்க செய்தது நியாயம்னு தர்க்கம் பேசுகிற மனிதர்கள் தான் அவங்க செயலுக்காக வருத்தப்படணும். உன்னை நோக்கி யார் என்ன குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் நீ ஒருபோதும் அதை கண்டுக்காத. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எதையும் மனசுல போட்டு வெம்பி நெளிந்து மெலிந்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காமல் மனசை அங்கும் இங்கும் அலைப்பாய விடாம நல்ல விஷயங்களையும் என்னையும் நினைக்க பழகு. தீய செயல்களும் தீய மனிதர்களும் உன்னை கவர்ந்திழுக்க அனுமதிக்காதே. முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தீனா, உன்னுடைய பணிகளை நீ சிறப்பாக செஞ்சீனா, உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்படியும் உன் விருப்பங்கள் நிறைவேறி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படியும் உன் அப்பன் murugan உனக்கு அருள் செய்வேன். என்னை உன் தெய்வமாக, உனக்கு துணையாக, உனக்கு அப்பாவாக ஏற்றுக்கொண்ட என் பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி ஒருபோதும் கஷ்டத்துக்கு இடமில்லை. எல்லா துயரங்களையும் துன்பங்களையும் விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிக்க போறேன். சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக நீ வாழும்படி இந்த murugan அருள் செய்வேன் என் செல்வமே.